வணக்கம். முக்கிய செய்திகள்.
புத்தாண்டை கொண்டாட புதுச்சேரியில் குவியும் சுற்றுலா பயணிகள். நகரம் முழுவதும் பலத்த பாதுகாப்பு. அதிவேகமாக சென்ற கார் மோதி தூக்கி வீசப்பட்ட வாலிபர். நள்ளிரவில் ஏற்பட்ட பயங்கர விபத்து. துறைமுக முகத்துவாரத்தில் படகு நிறுத்தி மீனவர்கள் போராட்டம். சுற்றுலா படகுகள் இயக்க அனுமதி அளித்ததற்கு எதிர்ப்பு. புதுச்சேரியில் சுற்றுலா பயணி படகுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து 50க்கும் மேற்பட்ட படகுகளை நடுக்கடலில் நிறுத்தி மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுச்சேரியில் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் 8 சுற்றுலா பயணி படகுகளுக்கு அரசு அனுமதி வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த படகு அரிக்கமேடு பகுதியில் இருந்து தொடங்கி மாங்க்ரோவ் காடுகள் வழியாக வந்து தேங்காய்த்திட்டு துறைமுக பகுதியில் வந்தடைகிறது. இந்த நிலையில் அரசு அனுமதியின்றி சுமார் 20க்கும் மேற்பட்ட படகுகள் இயக்கப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. இதனை கண்டித்து தொழில் பிரிவு மீனவர் அமைப்பு மற்றும் விசைப்படகு உரிமையாளர் சங்கத்தினர் 50க்கும் மேற்பட்ட படகுகளை நடுக்கடலில் நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மீனவர்கள், தேங்காய்த்திட்டு துறைமுக பகுதியில் 500க்கும் மேற்பட்டவர்கள் மீன்பிடித்து வருவதாகவும் சுற்றுலா பயணி படகுகளால் மீன்வளம், எறா உற்பத்தி குறைந்துள்ளதால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக வேதனை தெரிவித்தனர். மேலும் அனுமதியின்றி செயல்படும் சுற்றுலா படகுகளில் விபத்து ஏற்பட்டால் சுற்றுலா பயணிகள் உயிரிழக்கும் அபாயம் உள்ளதாக தெரிவித்தனர். அரசிடம் பலமுறை தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்த மீனவர்கள், அனுமதியின்றி சுற்றுலா பயணிகளை ஏற்றி செல்லும் படகுகள் மீது நடவடிக்கை எடுக்காவிட்டால் தொடர் போராட்டங்களில் ஈடுபடுவோம் என எச்சரிக்கை விடுத்தனர். புதுச்சேரியில் கேரி பேக், பிளாஸ்டிக் தட்டு, தொன்னை, மயிலிறகு, செய்தித்தாள், அரிசி பைகளில் வடிவமைக்கப்பட்ட வண்ண ஆடைகளில் இளம்பெண்கள் அசத்திய உலக சாதனை நிகழ்வு. 10 நிமிடங்களில் பல்வேறு விதங்களில் அலங்காரம் செய்து பார்வையாளர்களை அசத்திய அழகிகள். வீட்டில் உபயோகப்படுத்திவிட்டு வேண்டாம் என்று தூக்கி எறியப்படும் பிளாஸ்டிக் பொருட்களால் நிலம் மாசடைகிறது. மேலும் இந்த பிளாஸ்டிக் கழிவுகள் வாய்க்கால் மற்றும் நீர்நிலைகளில் தேங்குவதால் நீர் மாசடைகிறது. இது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நாம் வேண்டாம் என்று தூக்கி எறியப்படும் பிளாஸ்டிக் பொருட்கள், பேப்பர்களை கொண்டு வடிவமைக்கும் ஆடைகள் மற்றும் முகம் சிகை அலங்காரம் குறித்த உலக சாதனை நிகழ்ச்சி தனியார் உணவகத்தில் நடைபெற்றது. ஆடை அலங்காரம் மற்றும் முக அலங்காரம் ஆகிய 2 பிரிவுகளில் நடைபெற்றது. இதில் பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட அழகிகள் கலந்து கொண்டனர். வேண்டாம் என்று தூக்கி எறியப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள், கேரி பேக், பிளாஸ்டிக் டம்ளர், இலவம் பஞ்சு, நாப்கின், மாஸ்க், குர்குரே, லேஸ், காலி பாக்கெட்டுகள், அரிசி பைகள், செய்தித்தாள்கள், வெள்ளைத்தாள்கள், மயிலிறகு, தொன்னை, பிளாஸ்டிக் தட்டு, பாக்குமரத்தட்டு, கற்கள், மணி வகைகள், பிளாஸ்டிக் பூக்கள், கொடி தோரணங்கள் உள்ளிட்டவைகளால் அழகிய கலை நயத்துடன் வண்ண வண்ண டிசைன்களில் வடிவமைக்கப்பட்ட இந்த ஆடைகள் உலக சாதனை நிகழ்ச்சியிலும் காட்சிப்படுத்தப்பட்டது.
இந்த ஆடைகளை அணிந்த இளம் பெண்கள் ஒய்யாரமாக வலம் வந்து தங்களது திறமையை வெளிப்படுத்தினார்கள். தொடர்ந்து 10 நிமிடத்திற்குள் முக அலங்காரம் செய்யும் போட்டிகள் நடைபெற்றது. இதில் பல்வேறு வாசனை திரவியங்களை பயன்படுத்தி அலங்காரம் செய்து இளம் பெண்கள் அசத்தினார்கள். தொடர்ந்து 2 பிரிவுகளிலும் கலந்து கொண்ட 100க்கும் மேற்பட்ட அழகிகளுக்கு தனியார் நிறுவனத்தின் சார்பில் விருதுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது. இதில் புதுச்சேரி மட்டுமின்றி ஏராளமான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர்.
சுற்றுச்சூழல் பாதுகாக்கும் வகையில் நாங்கள் வேஸ்ட் மெட்டீரியல் யூஸ் பண்ணி அதை வந்து ட்ரெஸ்ஸாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்டில் இன்றைக்கி ஒரு உலக சாதனை படைச்சிருக்கோம். ஸோ இது எந்த கான்செப்டில் பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்கா, நீங்கள் வேஸ்ட்டாக தூக்கி போடுற ஒரு பொருள் இந்த புவியை வந்து ரொம்ப மாசுபடுத்தி நம்மளுக்கு பொல்யூஷன் அதிகமாக கொடுக்குது. இதால் நமக்கு தான் அதிகமாக டிசீஸ் அந்த மாதிரிலாம் நிறைய வந்துட்டுருக்கு. ஸோ இதை தடுக்கும் வகையில் இப்போ நிறைய ரீசைக்ளிங் மெத்தட் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த ஒரு கான்செப்டில் இன்றைக்கி நாங்களுமே நிறைய plastic cover and news paper, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேப்பர் கப், அந்த மாதிரி நிறைய waste material and polythene cover இந்த மாதிரிலாம் நிறைய யூஸ் பண்ணி இன்றைக்கி ட்ரெஸ் வந்து க்ரியேட்டிவாக பண்ணியிருக்காங்க.
புதுச்சேரி மாநிலத்தில் புத்தாண்டு கொண்டாட சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளதால் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த தடுப்புகளை அமைத்து போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்தியாவில் சுற்றுலாவிற்கு ஏற்ற இடம் என கூகுளில் தேடப்பட்டதில் புதுச்சேரி மாநிலம் முன்னிலையில் உள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் ஒவ்வொரு ஆண்டும் புத்தாண்டு கொண்டாட்டம் களை கட்டுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு 2024 வரவேற்க புதுச்சேரி மாநிலம் தயார் நிலையில் உள்ளது. தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா, கேரளா என மட்டுமல்லாமல் வெளிநாடுகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குவிந்த வண்ணம் உள்ளனர். அனைத்து தங்கும் விடுதிகளும் நிரம்பிவிட்டன. எங்கு பார்த்தாலும் சுற்றுலா பயணிகளின் கூட்டமாகவே உள்ளது. மேலும் இன்று நள்ளிரவு புத்தாண்டை வரவேற்க பல்லாயிரக்கணக்கான மக்கள் சுற்றுலா பயணிகள் புதுச்சேரியில் குவிந்து வருவதால் கடற்கரை சாலை, செஞ்சி சாலை மற்றும் நகர பகுதிகளில் போலீசார் தடுப்புகளை அமைத்துள்ளனர். மேலும் ஆயிரக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். மேலும் கொரோனா பரவல் இருப்பதால் பாதுகாப்பான நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என அரசு அறிவித்துள்ளது. புதுச்சேரியில் அதிவேகமாக சென்ற கார் மோதி பைக்கில் சென்ற உணவு டெலிவரி செய்யும் ஊழியர் தூக்கி எறியப்படும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி அடுத்த கோட்டக்குப்பம் பகுதியை சேர்ந்தவர் இஸ்மாயில் உணவு டெலிவரி செய்யும் நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். நேற்றிரவு வழக்கம் போல் தனது பைக் மூலம் உணவு டெலிவரி செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்தார். அதிகாலை 2 மணி அளவில் நேரு வீதி காந்தி வீதி சந்திப்பு அருகே இஸ்மாயில் பைக்கில் சென்றபோது அதிவேகமாக சென்ற அடையாளம் தெரியாத கார் பைக் மீது மோதிவிட்டு சென்றது. இதில் இஸ்மாயில் படுகாயம் அடைந்தார். விபத்து ஏற்படுத்திய காரில் இருந்தவர்கள் காயமடைந்தவரை பார்த்துவிட்டு காரை எடுத்து செல்லும் வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. இதுகுறித்து பெரிய கடை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரியில் ரூபாய் 45.50 கோடியில் நவீன முறையில் கட்டப்பட்டு வரும் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடத்தை ஆய்வு செய்த முதல்வர் ரங்கசாமி விரைந்து பணிகளை முடிக்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். புதுச்சேரியில் ராஜ்பவன் தொகுதியில் உள்ள குமரகுருபள்ளத்தில் ஏற்கனவே அரசு குடியிருப்புகள் கட்டப்பட்டு மக்கள் வசித்து வந்தனர். அந்த குடியிருப்புகள் பழுதடைந்த நிலையில் கடந்த ஜனவரியில் அரசு சார்பில் 214 வீடுகளுடன் புதிய அடுக்குமாடி குடியிருப்பு கட்ட திட்டமிடப்பட்டு அடிக்கல் நாட்டப்பட்டது. நவீன முறையில் 144 வீடுகள் மற்றும் 70 வீடுகள் என இரு பிரிவுகளாக அடுக்குமாடி குடியிருப்பு கட்டும் பணி தொடங்கி நடைபெற்றது. அதன்படி தற்போது 144 வீடுகளுடன் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி முடிக்கப்பட்டது. வரும் ஜூன் மாதத்திற்குள் மேலும் 70 வீடுகள் கட்டி முடிக்கும் வகையில் பணிகள் நடைபெற்று வருகின்றன. கட்டி முடிக்கப்பட்ட குடியிருப்புகளை பயனாளிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நவீன அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடத்தை முதல்வர் ரங்கசாமி பார்வையிட்டார். அவர் வீடுகளின் அறைகள் நன்றாக கட்டப்பட்டுள்ளதாக பாராட்டினார். அப்போது பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். புதுச்சேரியில் நடைபெற்ற தேசிய அளவிலான நடனம் மற்றும் இசை போட்டியில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த 800க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். சம்ஸ்கிருதிகா கலாஷேத்ரா இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் சார்பில் தேசிய அளவிலான நடனம் மற்றும் இசை போட்டி கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. இந்த போட்டியில் பெங்களூர், ஹைதராபாத், மைசூர், ஒரிசா உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த 500 மாணவ மாணவிகளும் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த 300 மாணவ மாணவிகள் என 800 பேர் கலந்து கொண்டனர். சம்ஸ்கிருதிகா கலாஷேத்ரா நிர்வாகி ஜெயஸ்ரீ தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கிளாசிக்கல், வெஸ்டர்ன், ஃபோக் மற்றும் நடனம், வயலின் இசை, இன்ஸ்ட்ருமெண்டல் உள்ளிட்ட இசை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் ஆர்வமாகவும் உற்சாகமாகவும் நடனம் மற்றும் இசை போட்டியில் பங்கேற்றனர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசாக 1 லட்சம் ரூபாய் ரொக்கம், விருதுகள் மற்றும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். புத்தாண்டை முன்னிட்டு பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையம் சார்பாக புதுவை வேதபுரீஸ்வரர் திருக்கோவிலில் ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை முழு நேரமும் சோமநாதர் லிங்க தத்ரூப காட்சி மற்றும் சகஸ்ர லிங்க தரிசனம் வைக்கப்பட்டுள்ளது. புத்தாண்டை முன்னிட்டு பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையம் சார்பாக புதுவை மகாத்மா காந்தி வீதியில் இருக்கக்கூடிய வேதபுரீஸ்வரர் திருக்கோவிலில் ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை முழு நேரமும் சோமநாதர் லிங்க தத்ரூப காட்சி மற்றும் சகஸ்ர லிங்க தரிசனம் வைக்கப்பட்டுள்ளது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு ஈஸ்வரனின் அருளையும் ஆசிர்வாதத்தையும் பெறக்கூடிய எளிய தியான முறையும் அங்கு விளக்கப்படுகிறது. இதனை பயன்படுத்தி இதில் அனைவரும் கலந்து கொண்டு பயனடையுமாறு புதுச்சேரி பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையம் சார்பாக பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுக்கப்படுகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இன்னர்வீல் கிளப் பாண்டிச்சேரி காஸ்மா சங்கம் மூலம் கணுவாப்பேட்டை பகுதியில் வசிக்கும் திருநங்கைகள் 20 நபர்களுக்கு போர்வை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்னர்வீல் கிளப் பாண்டிச்சேரி காஸ்மா சங்கம் மூலம் கணுவாப்பேட்டை மற்றும் அருகில் உள்ள பகுதியில் வசிக்கும் திருநங்கைகள் 20 நபர்களுக்கு வரும் புத்தாண்டு மற்றும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு போர்வை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு இன்னர்வீல் கிளப் தலைவி முகுந்தமாலா, பொருளாளர் கிரிஜா, ஸ்பான்சர் கோகிலா மாணிக்கம் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வாஞ்சிநாதன் இளந்தொண்டர் மன்ற நிறுவனர் ராமன் செய்திருந்தார். இதில் வில்வம் பவுண்டேஷன் தசரதன், பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் குழு சரவணன், குமுகாயம் நண்பர்கள் வட்டம் பரசுராமன் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையினரால் ஏழை எளிய மக்களுக்கு ரூபாய் 1000 வழங்கப்படும் என அரசு வேளாண் துறை அமைச்சர் அலுவலகம் அறிவித்துள்ளது. வேளாண் துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சிவப்பு ரேசன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 1000 வழங்கப்படும். அப்பணம் பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிவப்பு ரேசன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பண்டிகையை ஒட்டி வரும் 4ஆம் தேதி ரூபாய் 1000 வழங்கப்படுகிறது. 1,30,791 சிவப்பு ரேசன் அட்டைதாரர்களுக்கு வங்கி கணக்கில் தொகை செலுத்தப்படுகிறது. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் குடிசை மாற்று வாரியம் மூலமாக ஊசுடு தொகுதிக்குட்பட்ட பயனாளிகளுக்கு கல்வீடு கட்டுவதற்கான மானியத்தை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் பயனாளிகளுக்கு வழங்கினார். பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் குடிசை மாற்று வாரியம் மூலமாக ஊசுடு தொகுதிக்குட்பட்ட பயனாளிகளுக்கு கல்வீடு கட்டுவதற்கான மானியம் முதல், இரண்டாம் மற்றும் மூன்றாம் தவணையாக ரூபாய் 91,50,000 மதிப்பீட்டில் சுமார் 74 பயனாளிகள் பெறுவதற்கான ஆணை மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை பெறுவதற்கான அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி ஊசுடு சட்டமன்ற உறுப்பினரும் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சருமான சாய் ஜே சரவணகுமார் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் பயனாளிகளுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் குடிசை மாற்று இளநிலை பொறியாளர் அனில்குமார், ஊசுடு தொகுதி பணி ஆய்வாளர் வெங்கடேசன், பாஜக ஊசுடு தொகுதி தலைவர் சாய் தியாகராஜன், துணைத் தலைவர் முரளி, ஊசுடு தொகுதி சமூக நலத்துறை பொறுப்பாளர் கவிதா, பொறுப்பாளர்கள் முரளி, தேவா, பாலு, ஆனந்த், கருணாகரன், ஜெகன், கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். Puduvai Everest martial arts academy நடத்திய தேசிய அளவிலான கராத்தே போட்டி ஆச்சாரியா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. Puduvai Everest martial arts academy நடத்திய தேசிய அளவிலான கராத்தே போட்டி நேற்று ஆச்சாரியா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது.
500க்கும் மேற்பட்ட போட்டியாளர்களும் 50க்கும் மேற்பட்ட நடுவர்கள் மற்றும் மாஸ்டர்கள் கலந்து கொண்ட போட்டியின் துவக்க விழாவில் அமைப்பின் சேர்மன் ரவி மற்றும் தலைவர் சரவணன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளராக சாத்தமங்கலம் பஞ்சாயத்து அளவிலான மகளிர் கூட்டமைப்பின் தலைவர் ராஜகுமாரி கலந்து கொண்டார். சிறப்பு விருந்தினர்கள் குத்துவிளக்கேற்றி போட்டியை ஆரம்பித்து வைத்தனர். இதில் சென்சாய் கலை செல்வன், சுந்தர், செந்தில்வேலன், கிருஷ்ணன், ஜூடோ குகாய் நடுவர்கள் சசிகுமார், கார்த்திகேயன், சத்யா, புதுவை வெங்கடாச்சலபதி மற்றும் செல்வம் மாஸ்டர்கள் உடனிருந்தனர். போட்டிக்கான ஏற்பாடுகளை கியோஷி சரவணன் ஏற்பாடு செய்திருந்தார். பயிற்சியாளர் சரண்ராஜ், சரண்யா மற்றும் ஆச்சாரியா கலை மற்றும் அறிவியல் NSS மாணவ மாணவியர்கள் உடனிருந்தனர். இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் நினைவேந்தல் நிகழ்ச்சி ஆங்கில புத்தாண்டு மற்றும் பொங்கல் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக புதுச்சேரி நம்மாழ்வார் இயற்கை உழவர்கள் சங்கம், தமிழக புதுச்சேரி நெல் ஜெயராமன் இயற்கை பல பயிர் சாகுபடியாளர்கள் சங்கம் சார்பாக இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் நினைவேந்தல் விழா ஒருங்கிணைந்த தலைவர் ராஜ வேணுகோபால் தலைமையில் வில்லியனூரை அடுத்த திருக்காஞ்சி ஸ்ரீ கங்கா வரக நதீஸ்வரர் ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. தமிழக புதுச்சேரி நெல் ஜெயராமன் இயற்கை பல பயிர் சாகுபடியாளர்கள் சங்க துணைத் தலைவர் வெங்கடாச்சலம் வரவேற்புரையாற்றினார். தமிழக புதுச்சேரி ஒருங்கிணைந்த தலைவர் ராஜ வேணுகோபால் மலரஞ்சலி செலுத்த தொடர்ந்து இரு சங்க ஆலோசகர்கள், பிரதேச நிர்வாகிகள், கொம்யூன் நிர்வாகிகள், முன்னோடி உறுப்பினர்கள் மற்றும் உறுப்பினர்கள் நம்மாழ்வார், நெல் ஜெயராமன் ஆகியோரை வணங்கி மலரஞ்சலி செலுத்தினார்கள். பின்னர் பொதுமக்கள் மலரஞ்சலி செலுத்தி அனைவரும் மண் வள மேம்பாடு, நஞ்சில்லா நல்லுணவு, பாரம்பரிய பயிர்கள் காப்பு குறித்த உறுதிமொழி ஏற்பு ஏற்றனர். பின்னர் சங்க செயல்பாடுகள் குறித்து பிரதேச தலைவர் உரையாற்றினார். பின்னர் திருவண்ணாமலை மாவட்டம் நயம்பாடி சிவலிங்கம் பாரம்பரிய பயிர்கள் ஆராய்ச்சி, சாகுபடி முறைகள், இயற்கை இடுபொருட்கள் தயாரிப்பு மற்றும் பயன்பாடு குறித்த சிறப்புரை ஆற்றினார். பின்னர் ஒருங்கிணைந்த தலைவர் ராஜவேணுகோபால் அவர்கள் 2024 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களையும் உழவர் திருநாளாம் தைப்பொங்கல் விழா நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் சங்க ஆலோசகர்கள் ராமமூர்த்தி, சுந்தரவர்தன், பிரதேச நிர்வாகிகள் வெங்கடாச்சலம், ராமமூர்த்தி, நாராயணசாமி, கலியமூர்த்தி, ஹரிகிருஷ்ணன், செல்வநாதன், விஜயகுமார், கோவிந்தராஜ், ஆனந்தராஜன், செயற்குழு உறுப்பினர் ரமேஷ், நத்தமேடு கொம்யூன் நிர்வாகிகள் வெங்கடேசன், ஜானகிராமன், சக்தி முருகன், கந்தமூர்த்தி, விஜயராமன், ரமணகுரு, அதியமான், குலசேகரன், முன்னோடி உறுப்பினர்கள் சீதாராமன், பச்சமுத்து, திரிபுரசுந்தரி, ஆனந்தி, புதுவை இளங்குயிலி ஆகியோருடன் திரளான இயற்கை ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு மலரஞ்சலி செலுத்தினர். முன்னதாக வெங்கடாச்சலம் வரவேற்புரை வழங்க இறுதியில் வெங்கடேசன் நன்றியுரை ஆற்றினார். புதுவை மாநில விளையாட்டு வீரர்கள் நலசங்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் தலைவர் கராத்தே வளவன் தலைமையில் நடைபெற்றது. இதில் நிர்வாகிகள் ராஜ், சதீஷ், ஆறுமுகம், செந்தில்வேல், அசோக், ராமமூர்த்தி, அன்பு நிலவன், வெங்கடேஷ், பிரகதீஷ், சந்துரு, கோடீஸ்வரன், கேசவன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
கூட்டத்தில் மாநிலத்தில் விளையாட்டுத்துறை மற்றும் விளையாட்டு வீரர்கள் நிலை குறித்து முழுவதும் விவாதிக்கப்பட்டது. விளையாட்டுக்கு தனித்துறை என்று பெயரளவில் அறிவித்துவிட்டு தொடர்ந்து கல்வித்துறையின் கட்டுப்பாட்டில் தொடர்ந்து இயங்கி வருவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. விளையாட்டு கவுன்சிலை தொடர்ந்து நடத்த அரசு ஏற்பாடு செய்ய வற்புறுத்துவது, தொகுதி வாரியாக அனைத்து வசதிகளுடன் கூடிய விளையாட்டு அரங்கங்கள் ஏற்படுத்துவது, இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கம், ராஜீவ்காந்தி உள்நாட்டு அரங்கம் மற்றும் பாகூர் உள் விளையாட்டு அரங்கம் ஆகியவற்றை முழுமையாக விளையாட்டு வீரர்களின் பயன்பாட்டிற்கு அனுமதி அளிக்க வேண்டும். வயது முதிர்ந்த விளையாட்டு வீரர்களுக்கு பென்ஷன் தருவது, பல வருடங்களாக கணக்கு தாக்கல் செய்யாமல் பணம் செலவு செய்து பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்ட விளையாட்டு கவுன்சில் அதிகாரிகளின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. புதுச்சேரியில் நடைபெற்று வரும் புத்தக கண்காட்சியில் மாணவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கான வினாடி வினா போட்டிகள் நடைபெற்றது. புதுச்சேரி வள்ளலார் சாலையில் உள்ள தனியார் திருமண நிலையத்தில் புதுச்சேரி எழுத்தாளர்கள் சங்கம் சார்பில் 27வது புத்தக கண்காட்சி கடந்த 22ஆம் தேதி தொடங்கியது. இதில் 100க்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் அமைக்கப்பட்டு 80,000த்திற்கும் மேலான புத்தகங்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. இதனிடையே புத்தக கண்காட்சியை பார்வையிட வரும் மாணவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அறிவு ஆற்றல் காக்கும் கருவி எனும் தலைப்பில் வினாடி வினா போட்டி நடத்தப்பட்டது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு கண்காட்சியின் இறுதி நாளில் பரிசுகள் வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளது. புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதி முழுவதும் சுமார் 10,000 குடும்பங்களுக்கு 2024ஆம் ஆண்டிற்கான தினசரி காலண்டரை பாஜக பிரமுகர் விக்கி என்கிற ராஜகணபதி வழங்கினார். புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட 10,000 மேற்பட்ட குடும்பங்களுக்கு புத்தாண்டை வரவேற்கும் விதமாக 2024ஆம் ஆண்டிற்கான தினசரி காலண்டர் மற்றும் இனிப்புகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதி பாஜக பிரமுகர் விக்கி என்கிற ராஜகணபதி கலந்து கொண்டு காலண்டர் வழங்கும் பணிகளை துவக்கி வைத்தார். அதன்படி தொகுதிக்கு உட்பட்ட அம்பேத்கர் நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இன்று வீடு வீடாக சென்று 2024ஆம் ஆண்டிற்கான தினசரி காலண்டர் மற்றும் இனிப்புகளை பாஜக பிரமுகர் விக்கி என்கிற ராஜகணபதி தனது சொந்த செலவில் வழங்கினார். மேலும் தொகுதி மக்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதில் திரளான பாஜக பிரமுகர்கள் மற்றும் விக்கி என்கிற ராஜகணபதி ஆதரவாளர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி கடற்கரை சாலையில் மிஸ் அண்ட் மிஸ்டர் புதுச்சேரி என்ற தலைப்பில் ஃபேஷன் ஷோ நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான இளைஞர்களும் இளம் பெண்களும் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். வெற்றியாளர்களை நடுவர் குழுவினர் தேர்வு செய்தனர். இதில் அறுபடை வீடு மருத்துவக் கல்லூரியை சார்ந்த முதலாம் ஆண்டு மாணவர் லோகேஷ் மிஸ்டர் புதுச்சேரி இரண்டாம் பரிசை தட்டிச் சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரி மாணவ மாணவியர் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
புத்தாண்டை கொண்டாட புதுச்சேரியில் குவியும் சுற்றுலா பயணிகள், நகரம் முழுவதும் பலத்த பாதுகாப்பு. அதிவேகமாக சென்ற கார் மோதி தூக்கி வீசப்பட்ட வாலிபர், நள்ளிரவில் ஏற்பட்ட பயங்கர விபத்து.
துறைமுக முகத்துவாரத்தில் படகு நிறுத்தி மீனவர்கள் போராட்டம். சுற்றுலா படகுகள் இயக்க அனுமதி அளித்ததற்கு எதிர்ப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.